200 அடிக்கு அந்த அளவு பைப் தெரிகிறதா போருங்க. இந்த போரு 800 அடி, 550 அடி மாட்டியிருந்தாங்க. 30 அடி கழட்டிட்டாங்க. அப்புறம் 560 அடி இருக்கையில் மோட்ரு வரல. ஒரு 5 அடி பைப் மேலே வந்து அப்படியே நிற்கிது. கல் மாட்டிடுச்சு.
தான் போகல, கால் தான் போகுது. போதுங்க கொஞ்சம்.
நாங்கள் வந்து அதை எடுக்க வந்திருக்கிறோம்.
வெளியே.
கல் மாட்டிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வருது. மோட்ரு ரிலீஸ் ஆகிடுச்சுங்க.
கேபிள் வழியா?
கடைசியாக மோட்ரு வந்துருச்சு.
ரெண்டு எடுத்து மாட்டு.
மறுபடியும் எல்லாம் எங்கள் டூல்ஸை நாங்கள் வேனுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். நன்றி.